Welcome to our Aanmeega Kalanjiyam channel. தை மாதம் செவ்வாய்க்கிழமை வீரபத்திர வழிபாடு மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அதை பற்றி நாம் இன்று தெரிந்து கொள்ளலாம். ஒவ்வொரு தெய்வத்திற்கும் ஒவ்வொரு விதமான சக்திகள் இருக்கிறது. அந்த சக்திகளின் அருளால் நமக்கு நன்மைகள் நடக்க வேண்டும் என்றால் அந்த தெய்வத்தை வழிபட வேண்டும். அப்படி வழிபடும் பொழுது அந்த தெய்வத்துக்குரிய நாட்களை தேர்வு செய்து வழிபடுவதன் மூலம் நல்ல பலனை நம்மால் பெற முடியும். அந்த வகையில் எதிரிகளின் தொல்லைகளை விரட்டி அடித்து தீய சக்திகளை ஓடவிடும் வீரபத்திரரை தை மாதம் செவ்வாய்க்கிழமை அன்று வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பு. சிவபெருமானின் அவதாரமாக கருதப்படுபவர் வீரபத்திரர். அவரை வழிபடுபவர்களின் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எதிரிகளின் தொல்லைகளை நீக்குவார். மேலும் தீய சக்திகள் அனைத்தையும் விரட்டி அடிப்பார். நியாயமான கோரிக்கை எதை வைத்தாலும் அதை உடனே நிறைவேற்றக்கூடிய அற்புதமான தெய்வமாக வீரபத்திரர் திகழ்கிறார். இவரை முறையாக வழிபடுவதன் மூலம் பல நல்ல பலன்களை நம்மால் பெற முடியும். தை மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை என்பது மிகவும் விசேஷமான ஒன்றாக திகழ்கின்றது. இந்த செவ்வாய்க்கிழமை அன்று குலதெய்வத்தை வழிபாடு செய்வதும் மிகவும் சிறப்பு. செவ்வாய்க்கிழமை என்றதும் முருகப்பெருமானையும் துர்க்கையம்மனையும் நாம் வழிபடுவோம். அதே போல தை மாதம் ஒரு செவ்வாய்க்கிழமையாவது வீரபத்திரரை நாம் மனதார வழிபட்டோம் என்றால் நம் வாழ்வில் இருக்கக்கூடிய எதிரிகளின் தொல்லைகள் அனைத்தையும் நீக்கி நமக்கு நன்மைகளை வாரி வழங்குவார். வீரபத்திரரின் படம் இருந்தால் அந்த படத்தை சுத்தம் செய்து அவருக்கு சந்தனம் குங்குமம் வைத்து மலர்களால் அலங்கரித்துக் கொள்ளலாம். அவரின் படம் இல்லாத பட்சத்தில் சிவபெருமானின் படத்திற்கே நாம் அலங்காரம் செய்து கொள்ளலாம். வீரபத்திரரை வழிபடுவதற்குரிய நேரமாக பிரம்ம முகூர்த்த நேரம் திகழ்கிறது. அவ்வாறு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வழிபட இயலாதவர்கள் ராகு காலத்தில் வழிபாடு செய்யலாம். வீரபத்திரரை இப்படி வழிபடும் பொழுது அவருக்கு நெய்வேத்தியமாக ஏதாவது ஒரு இனிப்பு பொருளையோ உலர் திராட்சையோ கற்கண்டோ வெற்றிலை பாக்கு பழம் வைத்து வழிபாடு செய்யலாம். அவருக்கு முன்னால் ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வைத்து அவருடைய மந்திரத்தை மனதார இருபத்தி ஏழு முறை உச்சரிக்க வேண்டும். அந்த மந்திரத்தை தெரிந்து கொள்ளலாம். ஓம் தீக்ஷண்ய தேகாய வித்மகி பக்த ரக்ஷாய தீமகி தன்னோ வீரபத்ர பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை வீரபத்திரரை மனதார நினைத்து ஒரு வருட காலம் தொடர்ந்து செவ்வாய்க்கிழமைகளில் வழிபட்டு வந்தால் நம் வாழ்வில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தீமைகளும் ஓடும். அனைத்து விதமான எதிரிகள், தீய சக்திகள் மற்றும் தடைகள் அனைத்தையும் விலக்கி சுகமான வாழ்க்கையை வீரபத்திரர் நமக்கு அருளுவார்.
தை மாதம் வரக்கூடிய ஏதாவது ஒரு செவ்வாய்க்கிழமையில் இந்த விரதத்தை நாம் தொடங்கலாம். தீய சக்திகளை விரட்டியடிக்கும் அற்புதமான தெய்வமான வீரபத்திரரை நாம் மனதார நம்பிக்கையுடன் வழிபட்டு நன்மைகள் அனைத்தையும் பெறலாம். இது போல் ஆன்மீக தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆள்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக தகவல்கள், ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.